நம்முடைய பாரம்பரிய உணவு பழக்கத்திலையும் கலாச்சாரத்திலையும் மஞ்சளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அதுலயும் விசேஷ நாட்கள்ல மஞ்சளுக்கான முக்கியத்துவம் அதிகமாகவே இருக்கும். ஆக்கப்பூர்வமான மங்களகர செயலுக்கு நம்ம பண்பாட்டுல மஞ்சள் மறக்காம இடம்பெறும். இதனால இதனோட பெருமையை உணர்ந்த மேலை நாட்டுக்காரங்க கூட இப்ப அதிகமா பயன்படுத்த துவங்கிட்டாங்க. ஈர்ப்பு சக்தி அதிகம் கொண்ட இந்த மஞ்சள் மூலம் குழந்தை வரம் கொடுக்கும் ஒரு அம்மனை பத்தி தான் இன்னைக்கு நாம mannil ulavum marmangal நிகழ்ச்சியில பார்க்க போறோம். உன்னத சக்தி கொண்ட அந்த அம்மன் கோவில் ராமேஸ்வரத்துல இருக்கிறதா கேள்விப்பட்ட உடனே அந்த பக்கமா எங்களோட பயணத்தை தொடர நாங்க திட்டமிட்டோம். ஊரெல்லாம் பிரபலமா இருக்கும் நம்பு நாயகி அம்மன் கோவிலுக்கு எப்படி போறதுன்னு நாங்க ராமேஸ்வரம் போய் விசாரிக்க ஆரம்பிச்சோம். எங்களுக்கு அங்க போய் விசாரிச்ச பிறகுதான் தெரிஞ்சுது நம்பு நாயகி அம்மன் கோவில் தனுஷ்கோடி போற வழியில இருக்குங்கிறது. ஏழையா இருந்தாலும் இல்லறத்துக்கு கூடுதல் இன்பம் சேர்ப்பது குழந்தை தாங்கிறது மறக்க முடியாத காரணமா இருக்கிறதால அங்கிருந்து தனுஷ்கோடிக்கு எங்களோட பயணம் தொடர ஆரம்பிச்சுது. ஐம்புலன்களுக்கும் சக்தி அருளும் நம்பு நாயகி அம்மன் கோவில சில கிலோமீட்டர் தூரம் பயணம் செஞ்சதும் நாங்க வந்தடைஞ்சோம். ஒரு வழியா நாங்க கோவில வந்து சேர்ந்துட்டோங்கிறதுக்கு அடையாளமா பக்தர்கள் வேண்டுதலுக்காக அங்க மணிகளை தொங்க விட்டிருப்பது தெரிஞ்சுது. ஓவியம் போல பனை மரத்துல சேலைய சுத்தி அங்க ஒரு இடத்துல வச்சிருக்க அதை பத்தி நாங்க கேட்டப்ப அதுவும் அம்மன் தான்னோ, அதை அம்மனா பாவிச்சு பக்தர்கள் இன்னைக்கு வரையிலும் வழிபட்டு வருவதாகவும் சொன்னாங்க. கடவுள் எந்த ரூபத்திலையும் இருப்பார் என்ற இந்து மத அடையாளத்தின் ஒரு சிறப்பு அம்சமா அந்த காட்சி தென்பட்டுச்சு. காலம் காலமா பிரசித்தி பெற்று விளங்கும் இந்த நம்பு நாயகி அம்மன் கோவிலுக்குள்ள போகும்போதே என்ட்ரன்ஸ்ல ஒரு பெண் மஞ்சள் அரைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மேலும் மஞ்சள் அரைக்க பல அம்மிக்கல்களும் இருக்கிறத எங்களால பார்க்க முடிஞ்சுது.
எதுக்காக மஞ்சள் அரைக்கிறீங்கன்னு அங்க இருந்த பெண்கள் கிட்ட நாங்க கேட்டப்ப, ஆண் குழந்தை வேணும்னு நம்பு நாயகி அம்மனை வேண்டி பெற்றதால அதனை நிறைவேற்ற மஞ்சள் அரைச்சி சாத்துவதற்கு வந்திருக்கிறதா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி இந்த அம்மனுக்கு சாத்தி இருந்த மஞ்சளை ஒரு சிறிய உருண்டையா எடுத்து சில நாட்களுக்கு சாப்பிட்டதால தான் கேட்டுக்கொண்டபடி தங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்ததாகவும் தெரிவிச்சாங்க.
எங்களுக்கு கல்யாணமாகி உங்களுக்கு தனுஸ்ரீன்னு ஒரு பொண்ணு பிறந்தா. அவளுக்கு இப்போ ஆறு வயசு ஆயிடுச்சு. இப்போ எங்களுக்கு ஒரு பையன் வேணும்னு எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை, நாங்கள் வேண்டிகிட்டு இருந்தோம். இப்போ இங்கே வந்து கோயிலில் கேட்டப்போ இங்கே மஞ்சள் அரைச்சி அந்த பிரார்த்தனை பண்ணால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் இங்கே வந்து மஞ்சள் அரைச்சி என் மனைவி வந்து பணிவிடை பண்ணாங்க. அப்புறம் இவருக்கு பையன் பிறந்து இப்போ அஞ்சு மாதம் ஆகுது. ஸோ அம்பாள்கிட்ட நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கேட்டது கிடைக்கும்.
காரைக்குடியிலிருந்து வந்திருந்த ரங்கநாதங்கிறவரு நம்பு நாயகி அம்மனிடம் வேண்டுதல் வச்சு நிறைவேறியதுக்கு பரிகாரமா மஞ்சள் அரைச்சி பூஜை செஞ்சாரு. தனக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இந்த நம்பு நாயகி அம்மனை நினைச்சு வழிபடுவது மூலம் தீர்வு கிடைச்சிருக்கிறதா ரங்கநாதன் பக்தி உருக்கத்தோட எங்க கிட்ட எடுத்துரைச்சாரு. நம்பு நாயகி அம்மனை வேண்டி குழந்தை பெற்றவங்க அந்த குழந்தையோட இங்க வந்து ஒரு பூஜை செய்வது சாங்கியமாய் இருக்கு. இங்க வேண்டுதல் வைக்கிற எல்லாருமே அந்த சாங்கியத்தை இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றி வர்றாங்க. நம்பு நாயகி அம்மன் கோயிலை சுத்தி மணிகள் தொங்க விடப்பட்டிருந்துச்சு. எதுக்காக இப்படின்னு நாங்க கேட்டப்ப, உடல் ரீதியான பிரச்சனைக்காகவோ இல்ல பிற காரியம் நிறைவேறுவதற்காகவோ பக்தர்கள் பிரார்த்தனை செஞ்சு இப்படி இங்க மணிகளை கட்டி விடுவதா எங்களுக்கு விளக்கம் தரப்பட்டுச்சு. இப்படி கோவில்ல எல்லா இடங்கள்லையும் மணிகள் கட்டி தொங்க விடப்பட்டிருக்க, கோவிலோட நுழைவாயில்ல ஒரு வேல் இருக்க, அதுல நிறைய மஞ்சள் கயிறு தொங்க விட்டிருந்தாங்க. திருமணம் ஆகாதவங்க இந்த கோவில் பக்கத்துல இருக்கிற தீர்த்தத்துல குளிச்சுட்டு மஞ்ச கயிறு கட்டி வேண்டுனா கூடிய விரைவில் திருமணம் கை கூடுமா. மேலும் இந்த கோவில்ல நடக்கிற மஞ்சள் காப்பு பத்தி அங்க இருக்கிற சரவணன் பூசாரி கிட்ட கேட்டோம். மஞ்சள் அரைச்சி அம்மனுக்கு சாத்தி வழிபடுவதே மஞ்சள் காப்புன்னும் ஸ்ரீ நம்பு நாயகி அம்மனுக்கு மஞ்சள் காப்பு கொடுக்க விரலி மஞ்சளை மட்டுமே பக்தர்கள் பயன்படுத்துவதும் முக்கியமான அம்சம்னு சொன்னாரு. இந்த மஞ்சள் காப்பு பத்தி அங்க இருக்கிறவங்க மேலும் சில விஷயங்களை எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. முதல்ல ஒரு பெண் குழந்தை வரம் வேண்டி வந்தா இந்த கோவில்ல இருக்கிற தீர்த்தத்துல குளிச்சுட்டு நம்பு நாயகி அம்மனுக்கு மஞ்சள் அரைச்சி காப்பு செலுத்திட்டு தன்னுடைய புடவைய கொஞ்சம் கிழிச்சி ஒரு கல்லை அதுல வச்சு கட்டி அங்க இருக்கிற ஆலமரத்து விழுதுல கட்டி வழிபட்டாலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் நாங்க.
முதல்ல குழந்தை இல்லாதவங்க வந்து இங்கே இருக்கிற குளத்திலேயோ இல்லை இங்கே இருக்கிற புனித தீர்த்தத்திலேயோ நீராடிட்டு துணிமணியை மாற்றிட்டு விரலி மஞ்சளை அரைச்சி அதை அம்பாள் திருக்கரத்தில் சாத்தி அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை பிரசாதமாக எடுத்துக்கிடுவாங்க. பின்னால் இந்த அம்பாளை கோட்டை வளையம் சுற்றிட்டு இவளை விழுந்து வணங்கிட்டு நேராக அந்த ஆலமரத்தில் போவாங்க. போய் அவங்க முந்தானையை கிழித்து அதில் ஒரு கல்லை கருங்கல்லை எடுத்து அது வந்து குழந்தையாக நினச்சி வளர்ந்து வர்ற ஆழம் விழுது, அது பூமிக்குள்ளே போய் அதுதான் பெரிய மரமாக பரவுறது. அந்த ஆழம் விழுதில் வந்து அந்த தொட்டியில் கட்டி அதை வந்து கணவனும் மனைவியும் அந்த தொட்டியில் கட்டிட்டு எங்களுக்கு நல்லபடியாக குழந்தை வரணும் தரணும் அப்படின்ட்டு வேண்டிட்டு போயிடுவாங்க. ஆண்டவன் புள்ளி அந்த அம்பாளுடைய அருள்னால அவங்களுக்கு கரு உருவாயிருச்சுன்னு தெரிஞ்சவொடனே ஒரு ஏழு மாதத்தில் வந்து சுகப்பிரசவமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு இங்கேயே வந்து வளைகாப்பு நடக்கும். அவங்க எந்த ஊரில் இருந்தாலும் தேடி வந்து வளைகாப்பை இங்கே வந்து அவளுக்கு அம்பாளுக்கு வளைவி வாங்கி சாத்தி, மஞ்சக்கிழங்கு வாங்கி சாத்தி, ஏழு வகையான உணவுகளை வந்து செஞ்சு அவளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இங்கேயே அந்த பெண்ணுக்கு வளைகாப்பை நடத்திட்டு போவாங்க. பெரும்பாலும் தொண்ணூற்றி ஒம்பது சதவீத பெண்களுக்கு இங்கே நடக்கிற பெண்களுக்கு வளைகாப்பு நடந்த பெண்களுக்கு அவ்வளோ பேருக்குமே சுகப்பிரசவமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஆன்மீக உண்மை.
ஸ்ரீ நம்பு நாயகி அம்மனுக்கு மஞ்சள் பூசி வழிபடும் முறை எப்படி வந்துச்சுன்னு சரவணன் பூசாரி கிட்ட கேட்டப்ப அந்த கால வரலாற்று ஒண்ணு எங்களுக்கு நினைவூட்டப்பட்டுச்சு. முன்னொரு காலத்துல தாழம்பு வனமா இருந்த இந்த இடத்துல ராமேஸ்வரம் வந்த இரண்டு மகரிஷிகள் இளைப்பாறும் போது நம்பு நாயகி அம்மன் கனவுல வந்து காட்சி அளிச்சதா கூறப்படுது. என்னை தேடி இவ்வளவு தூரம் நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்ததால நீங்க இங்க தவம் செய்யலாம்னு அம்மன் அப்ப அவங்களுக்கு உத்தரவு கொடுத்ததா அறியப்படுது. அதோடு அவங்க தவம் இருந்த நாற்பத்தெட்டு நாள்ல சின்ன பெண் ரூபமா காட்சி அளித்த நம்பு நாயகி அம்மன் தான் ஒரு இடத்துல இங்க இருக்கிறதாவும் அதை எடுப்பதற்கான ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு தருவதாகவும் சொன்னதா சொல்லப்படுது. இதை கேட்ட ரிஷிகள் ரெண்டு பேரும் அங்க இருக்கும் நன்னீர் குளத்துல நீராடி விட்டு தாழம்பு வனத்துல நம்பு நாயகி அம்மனை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இந்த தாழம்பு வனத்துல தேடும் போது பூக்களே இல்லாத இடத்துல பூக்களோட வாசம் வர அங்கதான் அம்பாள் இருப்பதை அறிஞ்சி அந்த அம்பாளை வெளியே எடுத்து அவர்கள் வழிபட்டதாகவும் சரவணன் பூசாரி தெரிவிச்சாரு.
பச்ம துருவன், தட்சிண துருவன் ரெண்டு மகாரிஷிகள் ராமேஸ்வரத்தில் கொலு வீட்டில் இருக்கிற பருவர்த்தினி அம்மனை தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காண்டி தென்மேற்கு கடற்கரையோரமாக வர்றாங்க ராமேஸ்வரம். அவங்க இந்த ராமேஸ்வரத்தை வந்து அடையும் போது இளைப்பாறுறதுக்காக இந்த தாளை தாளம்பு வனத்தில் இளைப்பாறுறாங்க. அந்த இடத்துல இரவு பொழுதாயிருது. அப்போ அவங்களுக்கு ஒரு அசரீரி தோன்றுது. நீ என்னைய தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கிற, உனக்கு நான் இங்கேயே அந்த காட்சியை தர்றேன், நீ இங்கே இருந்து அந்த தவத்தை மேற்கொள் அப்படின்னு சொல்லி அசரீரி சொல்லுது. அதை கேட்டுட்டு அந்த தட்சிண துருவனும் பட்சிம துருவனும் இந்த தாளம்பு வனத்திலேயே தவத்தை மேற்கொள்கிறாங்க. அவர்களுடைய தவ வலிமையை மனம் இறங்கிய அம்பாள் நாற்பத்தெட்டாவது நாள் இரவுல சின்ன பெண் ரூபமாக சிம்மப்பல் வாகனமாக அவ சிரித்த முகத்தோட கன்னிப்பெண் ரூபமாக அந்த தாளம்பு வனத்தில் அவளுக்கு காட்சி கொடுக்குறா. அவர்கள் மெய் சிலிர்த்து போய் அந்த தாளம்பு புதரை வந்து அந்த மரத்துடைய புதரை வந்து அவங்க தோன்றாங்க. தாளம்பு மரத்துடைய தூர்களை வெட்டி எடுக்கும்போது ஒரு அந்த மரத்தில் பட்ட அந்த மண் வெட்டியோடைய இது படிவம் வந்து காயமாக மாறிடுது. அதில் ரத்தம் பீறிட்டு வருது. உடனே திடுக்கிட்டு அந்த ரிஷிகள் கைகள்னால அந்த இடத்த சுத்தப்படுத்துகிறாங்க. அப்போ அந்த இடத்துல இருந்து அம்பாள் வலக்காலை மடித்து இடக்காலை கீழே விட்டுட்டு அமர்ந்த கோலத்தில் பத்ம சயனத்தில் இங்கே வந்து அம்பாள் காட்சி தர்ற விக்கிரகத்தை வெளியில் எடுக்கிறாங்க. அது இந்த உள்ளே இருக்கிற அந்த மூலவர் விக்கிரகம் எழுநூறு வருடங்களுக்கு முன்னால் கண்டெடுக்கப்பட்டது.
அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த நம்பு நாயகி அம்மனுக்கு மஞ்சளை படைச்சி வழிபடுவது வழக்கமானதாகவும் சரவணன் பூசாரி தெரிவிச்சாரு. அது மட்டும் இல்ல, பலவித தீராத நோய்களை தீர்த்து வைக்கிறதுல நம்பு நாயகி தலை சிறந்தவள்னோ கோவில் பூசாரி விவரிச்சாரு. அந்த கால மன்னர் ஒருத்தருக்கு தோல் நோய் தொந்தரவு தீராம இருந்து அவதியுற்று வருவதை அறிந்த அம்மன் அவருடைய கனவுல போய் மஞ்சளை வாங்கி வந்து தன்னுடைய சன்னதியில் சாப்பிடும்படி கனவுல கூறிவிட்டு போனதா கோவில் பூசாரி குறிப்பிட்டாரு.
இலங்கையுடைய வேந்தன் பராக்கிரமபாகுக்கு தீராத தோல்வியாதி. அந்த தோல்வியாதியை வச்சு அவனுடைய மந்திரி சபையில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த மன்னனை ரொம்ப கேலி பண்ணுறாங்க. ஒரு அரசவைக்கே வர முடியாத அளவுக்கு அவர் அந்த நோயினால் ரொம்ப வேதனைப்பட்டு இருக்கும்போது அம்பாள் வந்து சொப்பனத்தில் சொல்கிறா, நீ எதுக்கும் வேதனைப்படாத, தென்கிழக்கு திசையில் நான் இருக்கேன், என்னை தேடி வா, அங்கே எனது வந்து தேவாமிர்த குளம் இருக்குது, அந்த குளத்தில் நீ நீராடு, அங்கே தர்ற மஞ்சளை நீ வந்து உட்கொள்ளு, உனக்கு தீராத இருக்கிற அந்த தோல்வியாதியை நான் தீர்த்து விடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அதை நம்பி அவர் வர்றாரு. இங்கேயே நீராடி இந்த ஆலயத்தில் கிடைக்கிற மஞ்சளை சாப்பிட்றாரு. தனது நோய் கண் முன்னால் தீர்ந்ததை அவர் பார்த்து மேசிலிர்த்து போய் இந்த தேவிக்கு நம்ம ஏதாவது செய்யணும், இவ வந்து இயற்கை பேரிடர்களில் வந்து இந்த தெய்வம் குடியொன்றிருக்கா, நம்ம கைமாற ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு திரிகோணமலையிலிருந்து பாய்மர படகுகளை கல்லை கொண்டாந்து விமானம் இல்லாத கோபுரம் இல்லாத ஒரு கற்பகிரகத்தை அவர் வந்து தனது அன்பால் உணர்த்தி தந்து போயிட்டார். அதில் இருந்து தான் அம்பாள் வந்து ஏறத்தாழ அறுநூற்றி தொண்ணூறு வருடங்களுக்கு மேலே அருளாட்சி புரிந்து தன்னை நம்பி வர்ற ஏழைகளுக்கு நிறையா கருணை மலை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கா.
இதன் மூலமா உடல்நிலை சரியானதால தான் இந்த கோவிலை அந்த மன்னர் கட்டி கொடுத்ததாகவும் சரவணன் பூசாரி தெரிவிச்சாரு. எழுநூறு வருடங்களுக்கு மேலான இந்த கோவில்ல மஞ்சளை சாப்பிட்டு கர்ப்பமாகி குழந்தை பெற்றவங்க நம்புநாயகி அம்மன் கோவில்ல வச்சுதான் வளைகாப்பு விழா நடத்துவதாகவும் தெரிய வந்துச்சு. இப்படி இந்த கோவில்ல வச்சு வளைகாப்பை மேற்கொள்வதால வேண்டுதல் வச்சு கர்ப்பமான பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஏற்படுவதாகவும் அறியப்படுது.
இந்த ஆலயத்துக்கு வர்றவங்க முதல்ல இங்கே இருக்கிற நன்னீர் ஆட அந்த தேவாமிர்த குளத்தில் வந்து தீர்த்தம் ஆடணும். அதுக்கப்புறம் விரலி மஞ்சளை இந்த ஆலயத்தில் இருக்கிற அம்மிக்கல் நிறையா இருக்குங்க, அதை வந்து அரைச்சி அதை மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த அம்பாள்கிட்ட அதை கையில் வச்சுட்டு அந்த பூசாரியார் வந்து அதை அம்பாளுடைய கோரிக்கையை அந்த மூல விக்கிரகர் உடைய காதில் போய் சன்னமாக சொல்லுவாங்க. இவங்கள் வந்து இத்தனை வருடமாக குழந்தை இல்லாமல் மிக மனத்துயரில் உன் எல்லைக்கு வந்திருக்காங்க, உன் கருணைக்கு பாத்திரமாயிட்டாங்க, உன்னை மனப்பூர்வமாக நம்பி வந்திருக்காங்க, அவர்களை கைவிட்டுறாமல் பேர் விளங்க வம்சம் விளங்க தலைமுறை விளங்க நீ குழந்தை செல்வம் தரணும்னு சொல்லிட்டு அந்த மஞ்சக்காப்பை அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதை அவங்க வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டு அது அடுத்த நாள் அடுத்த நாள் உலர்ந்து போயிடும். அதை ஒரு மிளகு அளவுக்கு அந்த மஞ்சள் காப்பை எடுத்து உட்கொண்டுட்டு வரும்போது அம்பாலே அதை ஜீவனாக உருவாக்கி எவ்வளவு தடைகள்னால தள்ளி போயிருந்த அந்த சந்தான பாக்கியம், அந்த குழந்தை பாக்கியம்ங்கிறது எல்லா பெண்களுக்கும் கிடைஞ்சிறதுனால இந்த அம்பாள் வந்து தாழைவனத்தில் குழந்தை நல்கிறவ, ஏழைகளுடைய கண்ணீரை தீக்கிற தாயின்னு இவ ஒரு தோழியா, தனக்கு ஏற்ற உற்ற துணையா மகளிர்கள் வந்து இந்த அம்பாளை ரொம்ப கொண்டாடுறாங்க.
இப்படி வேண்டுதல் மூலம் குழந்தை பெற்றுக்கிட்டவங்க தங்களுடைய குழந்தைகளுக்கு நம்பு என்ற அடைமொழியோட அதிகம் பேர் பெயர் வைப்பதாகவும் கேள்விப்பட்டோம். நம்பு நாயகி அம்மனுக்கு தாழம்பு தான் விரும்பிய மலர்னோ கடற்கரையோர இந்த அடர்ந்த வனத்துல தாழம்பு வந்ததே ஒரு ஆச்சரியமான விஷயம்னு சொன்ன சரவணன் பூசாரி ராமநாதபுரத்துல ஒரு கிராமத்துக்கு நம்பு தலைன்னு பெயர் இருப்பது கூட இந்த நம்பு அம்மன் கோவில் இருப்பது மூலமாதான்னு குறிப்பிட்டாரு.
தனது எந்தெந்த துயர் தன்னை நம்பி இருக்கிறவன் எங்கெங்கெல்லாம் துயரில் இருக்கான், அவன் உயிர் போகும் தருவாயில் இருந்தாலும் அவனை தன்னை தாயென நம்பியவனை வந்து ஒரு தாய் மகனை எப்படி வாழ்நாள் முழுவதும் தன் இதயத்துக்குள்ளே பொத்தி பொத்தி காக்கிற மாதிரி இந்த தெய்வம் காத்துட்டு வர்றா. இவள்கிட்ட வந்து இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குங்கிறதும், பெண்களுக்கு திருமண தடை நீங்கி நல்ல வரன் அமையுங்கிறதும், இந்த மஞ்சக்காப்பை மருந்தாக உட்கொள்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய சர்வரோக நிவாரணியாக இருக்கிறதும் பெரிய உண்மை.
நாங்க இந்த கோவிலை ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே அங்க வந்த சந்துருங்கிற பக்தர் தனக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் இங்கதான் வந்து வழிபடுவதாகவும் தன்னுடைய அக்காவுக்கு கூட இந்த அம்மனோட பெயர் தான் வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவங்களுக்கும் இங்கதான் வளைகாப்பு நடந்ததா பெருமையுடன் விவரிச்சாரு. ஸ்ரீ நம்பு நாயகி அம்மனே இந்த ராமேஸ்வரம் ஊருக்கு காவல் தெய்வம்னு சந்துரு உணர்ச்சி பெருக்கோட குறிப்பிட்டாரு.
எங்கள் அக்கா சின்ன வயசாக இருக்கும்போது முடியாமல் இருந்தாங்க. ரொம்ப முடியாமல் இருந்து இங்கே கொண்டு வந்து தான் நம்ம தான் காப்பாற்றுனது.
அதோட தான் எங்கள் சாமி அக்காவுக்கு பேர் வந்து நம்புலிரான்னு பேர் வச்சுருக்கோம். இங்கே ராமேஸ்வரத்தை பொறுத்த எல்லாருக்குமே பேர் வந்து நம்புன்னு தான் வைப்பாங்க. நம்பு, நம்புராஜன், இந்த மாதிரி நம்புகுமார், இந்த மாதிரி நம்புராணி, இந்த தெய்வத்துக்கு எல்லாம் பேர் இருப்பாங்க. முக்கால்வாசி பேர் இங்கே நம்புன்னு தான் இருக்கும். இந்த தெய்வம் வந்து உண்மையாகவே ரொம்ப பல வருஷம் காப்பாற்றிருக்கு, பல பேர் வாழ வச்சிருக்கு. வேண்டிய காரியம் எங்கள் வீட்டையும் நிறைய காரியம் நடந்திருக்கு இந்த சாமிகிட்ட வேண்டிக்கிட்டு.
தன்னுடைய பக்தர்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்களோட கனவுல போய் அதுக்கான தீர்வை நம்பு நாயகி அம்மன் வழங்குவதாகவும் சொன்ன கோவில் பூசாரி இங்க வந்து ஆத்மாத்மா வணங்குறவங்க கனவிலோ நேரிலோ குழந்தை வடிவில் அம்பாள் காட்சி கொடுப்பதாகவும் சொன்னார். உக்ர வடிவில் இருக்கும் நம்பு நாயகி அம்மனை இங்கு வரும் பக்தர்கள் மஞ்சளை சாத்தி வழிபடும் போது உக்ரம் தணிந்து கேட்கும் வரத்தை அருளுகிறவளா மாறிவிடுவதா நம்பப்படுது. இந்த நம்பு நாயகி அம்மன் கோவிலுக்கு பக்கத்துல இருக்கும் கருப்பசாமி இந்த கோயிலோட எல்லைய காத்து வருவதாகவும் சொல்றாங்க. இப்படி மஞ்சள் காப்பு சாத்தி ஸ்ரீ நம்பு நாயகியை வழிபடுவது மூலமா பிரச்சனைகள் தீர்வதால சுற்று வட்டார பகுதி மக்கள் மட்டும் இல்லாம பிற மாநிலங்கள்ல இருந்தும் மக்கள் வந்து வழிபடுவது வழக்கமா இருந்துகிட்டு வருது. மறுபடியும் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம்.